எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் vijay govindasamy. இன்னைக்கு ஒரு அருமையான குட்டி கதை. கஷ்டப்படுற ஒரு ரெண்டு பேருக்கு கடவுள் வரம் கொடுக்குறாரு. என்ன வரம்னா, நான் நீ கேட்குற அமௌண்ட்டை உங்களுக்கு நான் கொடுக்குறேன், அந்த அமௌண்ட்டை முதலீடாக வச்சு ஒரு மாதம் சென்ட்டு அந்த முதலீடை திருப்பி கொடுத்துருங்க, நீங்கள் எவ்வளோ வேணால் சம்பாரிச்சுக்கோங்க, இதான் டீல். சரின்னு சொன்ன ஒருத்தன் என்ன பண்ணுறான், கடவுளே எனக்கு பத்து கோடி ரூபா கொடுங்க. சரி ஓகே, இந்த பத்து கோடி ரூபா எடுத்துகிட்டு போ. இன்னொருத்தன் கேட்குறாரு, உனக்கு எவ்வளோப்பா வேணும்? எனக்கு ஒரு ரூபா கொடுங்க கடவுளே. ஒரு ரூபாவா? ஒரு ரூபா போதுமா? ஒரு ரூபா போதும் கடவுளே, ஆனால் ஒரு சின்ன கண்டிஷன், அந்த ஒரு ரூபா அடுத்த நாள் ரெண்டு ரூபா மாறணும், அடுத்த நாள் நாலு ரூபா மாறணும், இதே மாதிரி முப்பது நாள் கடவுளே இந்த வாரம் கொடுங்க. இவ்வளோ தானே எடுத்துகிட்டு போன்றாரு. ஒரு மாதம் சென்று ரெண்டு பேர் வராங்க. அந்த பத்து கோடி ரூபா வாங்கினவங்க கிட்ட எவ்வளோ யாருன்னு கேட்டப்ப, கடவுளே கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு பதினஞ்சு கோடி ரூபா சம்பாரிச்சிட்டேன், இந்தாங்க உங்க பத்து கோடி ரூபா, அஞ்சு கோடி ரூபா எனக்கு லாபம். நீ எவ்வளோயா சம்பாரிச்ச? கடவுளே ஐம்பத்தாறு கோடி ரூபா இருக்கு. ஐம்பத்தாறு கோடியா எப்படியான்னு கேட்டப்ப, நான் எதுவும் சம்பாதிக்கல கடவுளே, இங்க கொடுத்தா வரம் தான் அது. கடவுள் மிரண்டு போயிட்டாரு. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, வாய்ப்புகள் இருவருக்கும் சமமாக தான் வந்துச்சு. நம்ம முன்னாடி பெரிய பெரிய வாய்ப்புகள் வரும், அதை சரியா பயன்படுத்த வேண்டியது நம்மளோட கடமை, நம்மளோட புத்திசாலித்தனம். நன்றி, வணக்கம்.